ஆ சார் சொல்லுங்கப்பா. ஆன் பண்ணிக்கலாம் இந்த இவங்க சார் ரெண்டு பேரும் தெரியுறாங்களா?
ஆ.
இரு வரேன்.
அந்த கைடா
தம்பி தம்பி அந்த நோட்டீஸ் கொஞ்சம் கொடுங்க. ஒரு பேனா இருந்தா கொஞ்சம். சார் பேனா வச்சுருக்கீங்க? மூர்த்தினா மூர்த்தினா பேனா கொடுங்கண்ணா ஒரு நிமிஷம். Thank you sir. இது வர இந்த நம்பர் எழுதிக்கிறேன். உதய் நம்பர், உதய் நம்பர் கொஞ்சம் சொல்கிறீங்களா ஒரு நிமிஷம்? நம்பர்.
9884467298.
ஆ ஆ thanks sir. ரொம்ப thanks sir.
On.
ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. நம்ம யூடியூப் சேனலுக்காக இன்னைக்கு நாம தரிசனம் பண்ற ஒரு அற்புதமான கோவில் என்னன்னு சொல்ல போனோம்னா அருள்மிகு ருண விமோச்சன ஷிரடி சாய்பாபா தியான குடில்.
நீ நல்லா ஏற்றி விட்டுட்டு அந்த கம்பி அது மேலே வச்சிருங்க, அப்பதான் இறங்காது.
நம்ம இந்த கோயில் பத்தி பேசும்பொழுது உண்மையிலேயே நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஏன்னா இந்த பாபா வந்து சாதாரண ஒரு ஓலை குடிசையில இருந்தாரு. நம்மளுக்கு முதல் முதல்ல நம்ம பாபாவை பத்தி என்ன பேசணும்னா, எவ்வளோ மழை வந்தாலும் பாபா மட்டும் இங்க நனைய மாட்டாரு அப்படின்னு. உண்மை அதுதான். அதுக்கப்புறமா பேஸ்மெண்ட் போட்டு இந்த கோவில் எழுப்பி நிறைய கஷ்டங்களுக்கு அப்புறம் இப்போ அழகான ஒரு பாபா கோவில் இன்னைக்கு நம்ம ஊர்ல இருக்கு அப்படின்ற போது நம்ம ஊர் பெருமை, நம்ம ஊர் ஒரு லேண்ட்மார்க்குன்னு சொன்னா ருண விமோச்சன ஷிரடி சாய்பாபா தியான குடியில நம்ம சொல்ல முடியும். ஏரிக்கரைன்னு சொன்னாலே பாபா கோயில் இங்க இருக்கு, இந்த இடம் தான் ஏரிக்கரைன்னு சொல்ற அளவுக்கு வெரி ஃபேமஸ் ஒன் here. அந்த அளவுக்கு நம்மளுடைய பாபா கோவில் அருள்மிகு ருண விமோச்சன ஷிரடி சாய்பாபா தியான குடில் திகழ்ந்து வருகிறது. பல அற்புதங்கள் நிறைந்த ஒரு திருக்கோவிலா இந்த ஒரு இடம் திகழ்கிறது. பல குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய வரம் அருளக்கூடிய பாபாவாக நம்முடைய குழந்தை பாபா இங்க அருள் செய்கிறாரு. மேலும் எல்லா வரங்களும் நம்ம வேண்டிக்கிற வேண்டுதல் நிறைவேறும் ஒரு அற்புத இடமாக நம்மளுடைய அருள்மிகு ஷிரடி ருண விமோச்சன சாய்பாபா தியான குடில் அமைந்து வருகிறது. இந்த திருக்கோயில் பற்றி நிறைய பதிவுகளை நம்ம யூடியூப் சேனல்ல பார்த்துட்டு இருக்கோம். ருண விமோச்சன சாய் டிவி அப்படின்ற நம்ம ருண விமோச்சன டிவிலையும் கோயில் பத்தின updates then and direct it is updating by mister Uday sir. அவங்க தான் கோயில் நிர்வாகம் பார்த்துட்டு வராங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் 9884467298. Latha, இன்னைக்கு நீங்க எல்லாம் கேள்வி கேட்கலாம், ஏன்பா இவ்வளோ கூட்டமா இருக்கு அப்படின்னு. காரணம் என்னன்னா, not only on Thursdays, எப்போவுமே இந்த கோயிலில், தேங்க்யூப்பா, எப்போவுமே இந்த கோயிலில் கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். அன்னதானம் வந்திருக்கு. நம்ம பார்த்தோன்னா 1000க்கும் மேற்பட்டானோருக்கு அன்னதானம் இங்கே வழங்கப்படுகிறது. அதே மாதிரி வரும் பக்தர்களுக்கு அவங்களுடைய திருக்கரங்களாலேயே பாபாவுக்கு ஒரு ஆரத்தி செய்யற ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்குது. எல்லா இடங்களிலும் ஆரத்தி அவங்க செய்வாங்க. தூக்கி காட்டும் பொழுது நாம அதை வந்து ஆரத்தியை எடுத்துப்போம். இந்த இடத்துல ஆரத்திய நம்ம கிட்ட கொடுத்துட்டு ஆரத்தி நீங்க எடுங்கன்னு சொல்ற அளவுக்கு சின்ன குழந்தையில இருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே இங்க யார் யார் வராங்களோ பாபாவுக்கு அழகா ஆரத்தி காமிக்கலாம். அவரை நம்ம நேர்லயே பாபா உட்கார்ந்துட்டு இருக்காரு, நம்ம ஆரத்தி காமிச்சிட்டு இருக்கோன்ற ஒரு உணர்வு நம்ம மனசுல நிச்சயமா வரும். அது வார்த்தைகளால சொல்ல முடியாது, அப்படிப்பட்ட ஒரு உணர்வுகள். நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் பாபா சரி பண்ணிடுவாரு. நம்ம இனிமேட்டு எதுக்கு நம்ம கஷ்டப்படணும், நம்மளுக்கு என்ன குறை இருக்க போகுது பாபா இருக்கும்போது வாழ்க்கையில? நம்ம நம்பிக்கையா பொறுமையா இருந்தா போதும். பாபா சொல்றது அந்த ரெண்டு விஷயம்தான், நம்பிக்கையா இருங்க, பொறுமையா இருங்க அப்படின்றது மட்டும்தான். அதே மாதிரி இங்க வர பக்தர்கள் இன்னைக்கும் 1000க்கும் மேற்பட்டானோர் வியாழக்கிழமைகளையும் மற்ற தினங்களிலும் எப்பெல்லாம் அவங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து நிச்சயமா கோயிலை வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா பாபாவுடைய சக்தி தான், பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதம் தான். பாபாவை பத்தி இன்னைக்கு நம்ம இவ்வளவு தூரம் பக்தர்கள் வந்திருக்காங்கன்னா, தேடி வராங்கன்னா பாபா எல்லாரையும் வர வைக்கிறாரு. நிச்சயமா உங்களையும் ஒரு நாளைக்கு வர வைப்பாரு. நீங்களும் வாங்க, குடும்பத்தோட வாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லிட்டு வாங்க. பாபாவுடைய அருளும் ஆசையும் உங்களுக்கும் கோயில் வந்து பெற்று செல்லணும்னு ஆலயம் சார்பாக, நிர்வாகம் சார்பாக, பக்தர்கள் சார்பாக, எல்லார் சார்பாகவும் அன்போடு அழைக்கிறோம். நீங்க உபயங்கள் பண்றதா இருந்தா இன்னைக்கு பிரிஞ்சு சாதம் கொடுத்துருக்காங்க. செம்ம டேஸ்டா இருக்கு. ஏன்னா பாபாவோட சாப்பாடு இல்லையா, அவ்வளோ அற்புதமா இருக்கு. இந்த உபயங்கள் பண்ணவங்களுக்கு மனசார நம்ம நன்றி சொல்றோம். இதே மாதிரியே நீங்களும் தானத்தில் சிறந்தது அன்னதானம் தான். உபயங்கள் செய்யணும். பாபாவுக்கும் இந்த கோயிலுக்கும் நீங்க ஏதாவது மென்மேலும் நீங்க உங்களுடைய பங்களிப்பா வாழ்க்கையில உங்களுக்கும் உங்க தலைமுறையினருக்கும் இருக்கணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நிச்சயமா விருப்பப்படுவீங்க. நீங்க காண்டாக்ட் பண்ணலாம் கோயில் நிர்வாகத்தை. மிஸ்டர் உதய் சார், அவங்களுடைய contact number 9884467298. Once again I will tell you friends, 9884467298 அப்படின்றது மட்டும்தான். இன்னைக்கு நம்ம எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க, பாபா ஆரத்தி காமிச்சிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் சார் எல்லாருக்குமே உதி கொடுத்துட்டு இருக்கிறாரு. இது எல்லாமே வந்து நிறைய அற்புதங்கள் இருக்கு இந்த திருக்கோயில்ல. இந்த அற்புதங்கள் பத்தி மிஸ்டர் பத்மநாபன் சார் உங்களுக்கு வாரம் வாரம் நம்ம எப்பெல்லாம் வருமோ அவங்க சொல்லிட்டே தான் இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் அதை கேட்டுட்டு நிறைய பேர் தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கீங்க. இன்னும் நிறைய பேர் வரணும், பாபாவுடைய அருள் பெறணும் அப்படின்றது மட்டும் தான் எங்களுடைய இன்டென்ஷன். அதனால யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு எல்லாருமே வாங்கன்னு அன்போடு அழைக்கிறோம். தம்பி ஜெகதீஷ் நம்மளுக்காக ரொம்ப நேரமா வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு நம்ம thank பண்றோம். இங்க வந்திருக்கவங்க எல்லாருமே வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் நிச்சயமே எல்லாருக்குமே உலகத்துல இருக்க எல்லா ஜீவராசிகளுக்கும் பாபாவுடைய பொற்பாத கமலங்களை பிரார்த்தனை சமர்ப்பிக்கிறோம். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கோயில்ல கூட்டு பிரார்த்தனை செய்யறாங்க. யார் எவர்னு முகம் தெரியாதவங்களுக்கு கூட கூட்டு பிரார்த்தனையா எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனையும், நம்மளை தேடி வந்து அழறாங்க, இந்த கஷ்டமா இருக்கு எங்களுக்கு, இந்த குறை இருக்கு பாபான்னு ஓன்னு அழறவங்களுக்கு கூட நம்மளுக்காக ஒருத்தர் ப்ரேயர் பண்ண இருக்காங்க, நம்மளுக்காக ஒருத்தவங்க வேண்டிக்க இருக்காங்கன்னு சொல்லும்போது, நம்மளுக்காக ஒருத்தர் வந்து மனசார ஒரு பிரார்த்தனையை பாபா கிட்ட சமர்ப்பிக்கிறாங்கன்னு சொல்லும்போது, such a great person Mister Uday sir, அவங்களுக்கு நம்ம thank பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கும் நிறைய கடமைகள் பொறுப்புகள் இருக்கும்போது கூட மக்களுக்காக இறை சேவைகள் செய்யணுன்ற ஒரு எண்ணம் அவங்களுடைய மனசுல இந்த சின்ன வயசுல உருவானது. நம்ம எல்லாருக்குமா பிரார்த்தனை பண்றது, கூட்டு பிரார்த்தனை பண்றது, இது எல்லாத்துக்குமே நம்ம சாருக்கு thank பண்றோம். So overall I thank each and every one those for contributing this wonderful Thursdays, உபயதாரர்கள் and every thing, அன்னதானம் அண்ட் எவ்ரி திங். அதனால எல்லாருக்குமே நம்ம thank பண்றோம். மறுபடியும் ஒரு முறை நான் சாரோட நம்பர் கொடுக்குறேன். Mister Uday sir, 9884467298. Shirdi ருண விமோச்சன ஷிரடி சாய்பாபா தியான குடில், ருண விமோச்சன ஷிரடி சாய்பாபா தியான குடில். ருண விமோச்சனன்னா வலிகளை நீக்கக்கூடியவர், வலிகளை இல்லாம ஆக்கக்கூடியவர், கவலைகளை இல்லாம ஆக்கக்கூடியவர், குறைகளை அகற்றக்கூடியவர் அப்படின்றதுதான். அப்படி குறைகள் போயிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கையில எப்பவுமே நிறைகள் தான், 16 செல்வங்கள் தான், அத்தனையும் வழங்கக்கூடியவராக நம்முடைய பாபா இன்றைக்கு அருள் செய்து கொண்டிருக்கிறார். வேலு நகர், ஏரிக்கரை, புது பெருங்களத்தூர், சென்னை 600063. மென்மேலும் பல அற்புதங்கள் அதிசயங்களை மிஸ்டர் பத்மநாபன் சார் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன், நீங்களும் பாருங்க. ருண விமோச்சன சாய் டிவியா டிவியா சாய் டிவி, ருண விமோச்சன சாய் டிவி, ருண RUNA ருண விமோச்சன VIMOCHANA ருண விமோச்சனம் சாய் டிவின்ற டிவியை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம கோயிலுக்கு நிச்சயமா வருவோம். ஆனா நீங்க சாரோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன அப்டேட்ஸ் நடக்குதோ அது எல்லாமே உங்களுக்கு தெளிவா நம்ம யூடியூப் சேனல்ல அவங்க கொடுப்பாங்க. Thank you friends. Om Sairam.